நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு அரசனிடம் கொடூரமான 10 வேட்டை நாய்கள் இருக்குது. அந்த வேட்டை நாய்ங்க எப்பயுமே கூண்டுக்குள்ளார தான் அடைச்சி வச்சிருப்பார். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசனுக்கு பிடிக்காத எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள அந்த நாயை விட்டு கடிக்க வச்சு சாகடிப்பார். அதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்திட்டு வந்தார். ஒரு சிறிய தவறு செய்தார் என்ற கோபத்தில் அவருடைய அந்த நாய்களிடம் தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆணையிடுறாரு. அந்த மந்திரி உடனே பார்த்தீங்கன்னா அந்த அரசனை பார்த்து கவலையுடன் கேட்டார், 10 வருடங்கள் நான் உங்களுக்காக உண்மையாக சேவை செஞ்சுருக்கேன் மன்னா, இதுதான் பலனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த மன்னரும் ஆமாம், இதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த மந்திரி சொல்கிறாரு, எனக்கு ஒரு 10 நாட்கள் மட்டும் அவகாசம் கொடுங்க, நான் செய்ய வேண்டிய வேலைகளும் சில இருக்குது, சில கடமைகள் இருக்குது, அதுக்கப்புறமே என்ன அந்த நாய்கிட்ட தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொல்கிறாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்த அந்த அரசன் 10 நாட்கள் தானே சரி என்று அனுமதித்து ஓகே அதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லி விட்டுறாரு. உடனே அந்த மந்திரி ரொம்ப சந்தோஷத்துடன் போயிட்டு அந்த நாய்களெல்லாம் பராமரிப்பு செய்கிறாரு இல்லையா, அவர் கூட பழகுறாரு. டெய்லி அந்த 10 நாய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாரு. அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. அதுங்களை தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டு அது கூட விளையாடுறாரு. இதே மாதிரி 10 நாள் போன உடனே அந்த நாய்ங்க இந்த மந்திரி கூட சகஜமாக பழக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த 10 நாள் வந்துருச்சு. உடனே அரசன் சொன்னபடி தனது தண்டனையை நிறைவேற்ற தயாராகிறாரு. அந்த சேவகர்களெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி மந்திரியை தூக்கி அந்த நாய்கள் இருக்கும் கூண்டுக்குள்ளே போடுறாரு. போட்ட உடனே அந்த காட்சியை கண்டு அரசன் ரொம்ப மெய்மறந்து போகிறார். அவர் நம்பிய அந்த கொடூரமான நாய்கள் எல்லாம் அந்த மந்திரியினுடைய முன்னால் வாலை ஆட்டிக்கிட்டு போய் நிற்கிது, கொஞ்சுது, விளையாடுது, எதுவுமே பண்ணலை. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் கேட்டதும் புன்னகையுடன் மந்திரி கேட்டார், அரசே, கடந்த 10 நாட்களும் நான் இந்த நாய்களுடன் தான் இருந்தேன். நான் வெறும் 10 நாட்கள் செய்த சேவையை மறக்காமல் இந்த நாய்கள் இவ்வளவு அன்பை எங்கிட செலுத்துது. 10 வருஷமாக நான் உங்கள் கூட சேவை செஞ்சுக்கிட்டு வந்தேன். அதை மறந்து ஒரு சிறு தவறுக்காக என்னை கொல்ல நினைக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு மந்திரி கேட்டதும் அரசன் தன் தவறை புரிந்து வருத்தத்துடன் தனது சேவர்களை பார்த்து, இந்த முறை இந்த மந்திரியை வந்து முதலைகள் இருக்கும் அந்த குளத்துல தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுறார். இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த அரசன் போல் சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சது தான் சரி, நான் பிடித்த முயலுக்கு 3 காலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நாம் எதிர்பார்க்கக்கூடிய செயல் கிடைக்குமானா கிடைக்காது. எல்லாருக்கிட்டேயும் எல்லாமே நமக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றத இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 71 டைரக்டர்களுக்கு உண்டான பெயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விசாரணை வந்து நேற்று வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 27/11 மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுக்கு பெயில் கிடைச்சாதான் நம்மளுக்கு ஏதாச்சும் விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பெயில் கிடைக்கிற மாதிரியும் தெரியல, நமக்கு விமோச்சனம் கிடைக்கிற மாதிரியும் தெரியல அப்படின்ற ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. டவுன்லைன் உறுப்பினர்கள் எல்லாமே அப்லைன் உறுப்பினர்களை வந்து நிறைய கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது உண்மைதான். ஏன்னா ஒரு வருஷம் கடந்தும் எந்த ஒரு பலனும் இல்லாமல், வாங்கிய கடனுக்கு வட்டியும் கட்ட முடியாமல், வாங்கிய லோனுக்கு இஎம்ஐயும் கட்ட முடியாமல், அக்கம் பக்கத்தில் வாங்கின கடனும் திருப்பி கொடுக்காம பல வகையான இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கேள்விகள் வரத்தான் செய்யும். அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை. கம்பெனி நல்லா ஓடிச்சு, சரி நம்ம நண்பர்களை இணைத்து விட்டால் அவங்களும் கொஞ்சம் இது மூலிமா பயன்பெறுவாங்க அப்படின்னு நினச்சி சேர்த்து விட்டுருப்பாங்க. எல்லாருடைய எண்ணமும் நல்லா தான் இருந்தது. பட் நிறுவனத்துக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழல் வந்து அப்ளைனுக்கிட்ட கேட்டும் ஒரு பிரச்சனையும் இப்போ நமக்கு முடிய போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களும் அதே ஒரு இக்கட்டான சூழல் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான செய்திகள் எல்லாத்தையும் எம்டி அவர்கள் வெளியில் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அதுக்குண்டான முயற்சியை எடுத்து அவங்க சீக்கிரமாக ஒரு பதிலை அல்லது ஒரு அப்டேட்டை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் எல்லா உறுப்பினர்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏன் அவங்க இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்றது அந்த காரணம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ரிலாக்ஸேஷன் பெயிலில் அவங்க பேசக்கூடாதுன்னு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா அல்லது பேசக்கூடிய சூழல் அவங்களுக்கு இன்னும் வரலையா அப்படின்றது தெரியல. அவங்க பேசாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் பல நபர்கள் இன்னும் நிறைய நிறைய வரும் காலங்களில் பேசுவாங்க அப்படின்றத இதன் மூலிமா நிறுவனத்துக்கு கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை டெய்லி டெய்லியும் வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி டெய்லியும் இஎம்ஐ ஏறிக்கிட்டே இருக்குது. மாதம் மாதம் ஆனால் அதுக்குண்டான இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நிறுவனம் பணம் சார்ந்த அப்டேட் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கூட நிறுவனம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் ஒரு மன நிறைவு அடைவாங்க. பண நிறைவு அடையலைன்னா கூட மன நிறைவு அடைவாங்க எம்டி அவர்களின் பேச்சை கண்டு அப்படின்றத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.